இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறு திருப்பலியை கொண்டாட நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைய இறைவார்த்தை வழிபாட்டில் முதல் வாசகம் பாரூக் ஆகமத்திலிருந்து 5 அதிகாரம் 1 முதல் 9, இரண்டாவது வாசகம் பிலிப்பியருக்கு திருமுகம் 1 அதிகாரம் 4 முதல் 6, 8 முதல் 11. நற்செய்தியாக லூக்கா நற்செய்தி 3 அதிகாரம் 1 முதல் 6. நகைச்சுவைக்காக ஒரு நிகழ்வை அடிக்கடி சொல்வது வழக்கம். ஒருவர் கடவுளிடம் தனக்கு ஏராளமான நிலம் வேண்டும் என்று மன்றாடிக் கொண்டிருந்தார். கடவுள் ஒரு நாள் அவரிடம், மகனே, நீ காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓடு. நீ ஓடிய நிலமெல்லாம் உனக்கு சொந்தம் என்று சொன்னார். அந்த மனிதரும் மிக உற்சாகத்தோடு காலை 6 மணியிலிருந்து வேக வேகமாக ஓடினார். மாலை 5:30 மணி ஆனது. மீதியுள்ள அரை மணி நேரத்தில் அதிகமான நிலத்தை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் தலைதெறிக்க ஓடி அவர் மாலை 6 மணிக்கு கீழே விழுந்து மாரடைப்பால் இறந்து போனார். பேராசை அவரது உயிரை குடித்து விட்டது என்பர். ஆசையால் ஆதாம் ஆசிரை இழந்தான் என்பது இறையாளர் கருத்து. ஆதாமுக்கு கடவுள் அனைத்தும் கொடுத்திருந்தார். ஆனால் பேராசை யாரை விட்டது? இன்று பேராசை யாரை விட்டு வைத்திருக்கிறது? அதனாலே தவக்காலத்தை போன்று திருவருகை காலமும் மனமாற்றத்தின் காலமாய் அமைந்திருக்கிறது. திருவருகை காலத்தின் தலை சிறந்த போதகரான திருமுழுக்கு யோவான் தம்மை மனமாற்றத்திற்காக அழைக்கிறார். இறைவாக்கின ஏசாயாவை மேற்கோள் காட்டி பள்ளத்தாக்குகள் நிரப்பப்பட்டு மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட்டு கோணலானவை நேராக்கப்பட்டு கரடு முரடானவை சமதளமாக்கப்பட வேண்டும் என்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி 40:3 முதல் 5 வார்த்தைகளிலிருந்து மேற்கோள் காட்டப்படுகிறது. பேராசை என்னும் பள்ளத்தாக்கு நிரப்பப்பட வேண்டும். ஆணவம் என்ற குன்று தாழ்த்தப்பட வேண்டும். நேர்மையற்ற கோணலான வாழ்வு நேரிய வாழ்வாக வேண்டும். கரடு முரடான உறவுகள் சரி செய்யப்பட்டு செம்மையான உறவு மலர வேண்டும்.
குறிப்பாக இன்றைய மனிதர்களை ஆட்டி படைக்கும் பேராசை என்னும் பள்ளத்தாக்கு நிரப்பப்பட வேண்டும் என்பதுதான் இறைவார்த்தை அழைக்கக்கூடிய செய்தி. ஆசை இருக்க வேண்டும், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது. பேராசை பெருநஷ்டம் என்பார்கள் முன்னோர்கள். எவ்வகை பேராசைக்கும் இடங்கூடாதவாறு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று லூக்கா நற்செய்தி 12:15 நாம் படிக்கவில்லையா? ஆனால் படித்து மறந்து விடுகிறோமே. பொருளாசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர் 1 தீமோத்தேயு 6:10 படிக்கிறோம். ஆனால் வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்கிறோம்? அன்புக்குரியவர்களே, பணம் வேண்டும் தான். பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை. கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை. பொருள்பால் இல்லாமல் காமத்து பாலும் வாங்க முடியாது, ஆவின் பாலும் வாங்க முடியாது. ஆனால் பணத்தை கொண்டு எல்லாமே வாங்க முடியாது. பணத்தை கொண்டு உணவை வாங்கலாம், ஆனால் பசியை வாங்க முடியாது. பணத்தை கொண்டு பஞ்சுமெத்தை வாங்கலாம், ஆனால் உறக்கத்தை வாங்க முடியுமா? பணத்தை கொண்டு மருந்துகள் வாங்கலாம், ஆனால் மன அமைதியை வாங்க முடியுமா? திருமுழுக்கு யோவான் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். வசதி நிறைந்த நகரத்தில் வாழாமல் வசதி ஏ இல்லாத பாலை நிலத்தில் அவர் வாழ்ந்தார். ஆடம்பர உடை அணியாது ஒட்டக முடியிலான ஆடை அணிந்தார். தொகை தொகையாக செலவழித்து வகவையான உணவை உண்ண அவர் விரும்பவில்லை. வெட்டு கிளியையும் காட்டு தீனையும் உண்டு வந்தார். மேலும் தங்களுக்குள்ளான உணவையும் உடையையும் இல்லாதவர்களுக்கு பகிரவும் கையூட்டு வாங்காமல் கிடைக்கும் ஊதியம் போதும் என்னும் மன நிறைவுடன் வாழ மக்களை அழைத்தார், அறிவுறுத்தினார். மிகவும் திடமாக இருந்தார். லூக்கா நற்செய்தி 3 அதிகாரம் 11 முதல் 14 நாம் படிக்கிறோம். பேராசைக்கு மாற்று மருந்து என்ன? நமக்குள்ளதை ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை. பணக்கார ஒருவர் எவருக்கும் எதுவும் ஈயாமல் படும் கஞ்சனாக வாழ்கிறார். ஒரு இரவு திருடர்கள் அவருடைய வீட்டிற்கு நுழைந்து அவருடைய காலையும் கையும் கட்டிவிட்டு வீட்டிலுள்ள பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்துச் செல்கின்றார்கள். அப்போது அப்பணக்காரர் அழுது கொண்டு இவ்வாறு சொன்னார், ஐயோ ஐயோ ஐயோ, நான் வாயை கட்டி வயிற்றை கட்டி சம்பாதித்த எல்லாம் இப்போ என் காலை கட்டி கையை கட்டி வாரிக்கிட்டு போயிட்டாங்களே என்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, தங்களுடைய பொருள்களை சேர்த்து வைத்தபின் அவற்றை இழப்பவர்கள் பிறருக்கு கொடுப்பதில் உள்ள இன்பத்தை அறியாதவர்களா என்று கேட்கிறார் வள்ளுவர். இத்துவக்கும் இன்பம் அறியார் கொள்தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். குறள் 222 நாம் படிக்கிறோம்.
நகைச்சுவையாக சொல்லுவார்கள், தண்ணீர் மேல் படகு சென்றால் அது உல்லாசம், படகுக்குள் தண்ணீர் சென்றால் அது கைலாசம். பணம் நமக்கு அடிமையாக இருந்தால் சொர்க்கம், பணத்துக்கு நாம் அடிமையாயிருந்தால் அது நரகம். மேலை நாட்டு பணக்காரர்கள் அமைதியை தேடி நமது நாட்டுக்கு வருகின்றார்கள். ஆனால் நம் நாட்டுக்காரர்களோ பணத்தை தேடி மேலை நாடு செல்கின்றார்கள். இது வேடிக்கையும் வேதனையாகும் இல்லையா? ஏழைகளும் இளையோரின் உள்ளத்தினரும் தான் இறையாட்சியின் அருள் அடையாளங்கள் என்கிறது கடவுளுடைய வார்த்தை. அவர்களே இன்றைய முதல் வாசகத்தில் மகிமையை அடைவர். முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் பாரோ குறிப்பிடும் விண்ணக எருசலேமின் மகிமையை அடைவர் என்று கடவுளுடைய வார்த்தை கூறுகிறது. அவர்கள்தான் கிறிஸ்துவின் நாளை எதிர்நோக்கி குற்றமற்றவர்களாக நேர்மையோடு வாழ்பவர்கள். பிலிப்பியர் 1:11. கண்ணீரோடு விதைக்கும் அவர்களே மகிழ்வோடு அறுவடை செய்வர். அவர்களுக்கே கடவுளுடைய அரசு உரித்தானது. மத்தேயு 5:3. அவர்களே கடவுள் தரும் மீட்பை காண்பார்கள் என்பது உறுதியாக இறைவார்த்தை கூறுகிறது. இன்றைய நுகர்வு கலாச்சாரத்திற்கு மாற்று கலாச்சாரத்தை வகுத்து கொடுப்பவர்கள்தான் ஏழ்மை வார்த்தை பாட்டை எடுத்த துறவரத்தார். ஆனால் ஏழ்மை வார்த்தை பாட்டை எடுக்கிறார்கள், ஏழ்மையாய் வாழ்கிறார்களா என்பதுதான் கேள்விக்குறி. ஆனால் இன்றைய துறவரத்தார் அக ஏழ்மையை கடைப்பிடிக்கும் அளவுக்கு புற ஏழ்மையை கடைப்பிடிப்பதில்லை என்பது யதார்த்தம். புற ஏழ்மை இல்லாத அக ஏழ்மை பொருளற்றது. இன்றைய துறவர வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது நமக்கு தெரியாதா? ஒரு துறவர இல்ல விழாவிற்கு விருந்தினராக அழைக்கப்பட்ட ஒரு பொதுநிலையினர் அங்கு கொடுக்கப்பட்ட விதவிதமான அறுசுவை உணவை உண்டபின், ஏழ்மை வார்த்தைப்பாடே இவ்வளவு ருசியாக இருந்தால் கற்பு வார்த்தைப்பாடு எவ்வளவு ருசியாக இருக்குமோ என்று கிண்டலாக கூறினாராம். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆம், கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். இன்றைய விளம்பர உலகில் தேவையற்ற பொருட்களை எல்லாம் கவர்ச்சியுடன் விளம்பரம் செய்து நம்மை அறிவிற்கு அடிமைகள் ஆக்குகின்றனர், அவற்றிற்கு அடிமைகள் ஆக்குகின்றனர். தேவைகளை பெருக்குவதால் மன அமைதி வராது. தேவைகளை குறைப்பதால் தான் மன அமைதி கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். விளம்பர உலகம் நம்மை ஈர்க்கிறது. செல்போன் நம்மை அடிமையாக்குகிறது. செல்போனில் வரக்கூடிய விளம்பரங்களை பார்த்து பார்த்து இன்று ஆன்லைன் ஷாப்பிங் என்கிற முறையிலே தேவைக்கு அதிகமான பொருட்களை சேர்த்து சேர்த்து நம்மை அடிமையாக்கி கொண்டிருக்கிறோம். மனம் மாறுவோம். ஆண்டவருடைய வருகையிலே அகமகிழ்ந்திருப்போம். அதனாலே ஆசிரை பெறுவோம்.